என்ன இழுமிச்சம்பா என்ன என்னப்பா நான் என்ன என்ன நான் பா பாத்தலாம் பாத்தலாம் சரி சரி என்னம்மா என்னடா ரொம்ப பயமா இருக்கீங்களே நீ இங்கெல்லாம் பாத்துட்டு வர போற கோசைமா இல்லைமா இதுல நாளை காலையில வந்து பேசிக்கலாம் ஆமா

அவனுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான் ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் என்ன இருந்தாலும் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்காம எவ்வளோ சொன்ன வேண்டாம் தொழில் தர்மம் அந்த தர்மம் சரியில்ல போயிடும் இன்னும் பேச்சு நம்ம செய்ய புத்தியதான் மூணாஞ்சாமத்துல எழுந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணிதான் அவசியம் கேள்விப்பட்டிருக்கேன் நானஞ்சு வருஷமா நானும் தான் இருக்கேன் நீ ஒரு நாள் கூட தண்டால பார்த்ததே இல்லையே இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசின ஓகே ஏதோ சைட கருகமாறு நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதோ ஒண்ணு நடக்க போகுது எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேந்தி நடக்கட்டுமே பாப்பா இருக்காங்க நல்லா உத்து எங்க உத்து பாக்குறது